இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோடாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 431. சேசு நாசரேத்தை வந்தடைதல். செஃபோரிஸின் நாட்டுப்புறத்திலிருந்து வரும்போது ஒருவன் நாசரேத்திற்குள் வடகிழக்கு பக்கமாக, அதாவது அனைத்தையும் விட உயரமானதும் அதிக மலைப்பங்கானதுமான பக்கமாக நுழைகிறான். செஃபோரிஸிலிருந்து வரும்போது கடைசியாயிருப்பதும் குறுகிய மலையடுக்குகளின் வழியாக பட்டணத்தை நோக்கி செங்குத்தான சரிவை கொண்டுள்ளதுமாகிய ஒரு குன்றின் உச்சி அடைகிற போது நாசரேத்தூர் பரந்திருக்கிற ஒட்டுமொத்த படியடுக்கான மலை சரிவினுடைய இயற்கை சூழலின் மேற்கூரைகளை பார்க்க முடிகிறது. நீண்ட காலம் கடந்துவிட்டதாலும் பல மலைப்பாங்கான இடங்கள் ஒரே மாதிரியாக இருப்பதாலும் என் ஞாபகம் சரியானதாக இருந்தால் இப்போது சேசு இருக்கிற இடம் துல்லியமாக அவருடைய சக பிரஜைகள் அவரை கல்லெறிய முயன்றதும், ஆனால் அவர் தம் வல்லமையால் அவர்களை தடுத்து நிறுத்திவிட்டு அவர்களினூடாக கடந்து சென்றதுமாகிய இடமாக இருக்கிறது. சேசு நின்று தமக்கு பிரியமானதும் ஆனாலும் தம்மை பகைக்கிறதுமாகிய அந்த பட்டணத்தை பார்க்கிறார். ஒரு மகிழ்ச்சியான புன்னகை அவருடைய முகத்தை பிரகாசிக்க செய்கிறது. அவருடைய அந்த தெய்வீக புன்னகை நாசரேத்து ஊர்க்காரர்களுக்கு என்ன ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆனால் அவர்களால் அலட்சியம் செய்யப்படுகிறது. அவர்கள் அதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர் குழந்தையாக இருந்தபோது அவரை ஏற்றுக்கொண்டதும், அவர் வளர்வதை கண்டதும், அவருடைய பரிசுத்த மாதா பிறந்ததும், அவர்கள் கடவுளின் மணவாளியாகவும் கடவுளின் பரிசுத்த மாதாவாகவும் ஆனதுமாகிய அந்த நிலத்தின் மீது அவருடைய தெய்வீக புன்னகை நிச்சயமாக வரப்பிரசாதங்களை பொழிகிறது, அவைகளை பரப்புகிறது. அவருடைய இரு ஒன்றுவிட்ட சகோதரர்களும் கூட தங்கள் ஊரை வெளிப்படையாக தெரிகிற சந்தோஷத்தோடு பார்க்கிறார்கள். ஆனால் ததேயுசின் மகிழ்ச்சி அவருடைய கண்டிப்பான ஒதுக்கத்தன்மையுள்ள கடுமையினால் கட்டுப்படுத்தப்படும் அதே வேளையில் யாகப்பரின் மகிழ்ச்சியோ அதிக வெளிப்படையாகவும் கருணையுள்ளதாகவும் கூடுதல் சேசுவின் மகிழ்ச்சியை போன்றதாகவுமே இருக்கிறது. அது தோமையாருடைய ஊராக இல்லாதிருந்தாலும் அவருடைய முகம் சந்தோஷத்தால் பிரகாசமாக ஒளிர்கிறது. கல்லடுப்பிலிருந்து புகை வளையங்கள் எழுகிற மாதாவின் சிறு வீட்டை சுட்டி காட்டியபடி அவர், அம்மா வீட்டில் இருக்கிறார்கள், அப்பம் சுட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிறார். இந்த எளிமையான வார்த்தைகளை எத்தகைய நேசப்பற்றுதலோடு அவர் சொல்கிறார் என்றால், ஒரு மகனுடைய முழுமையான பாசத்தோடு அவர் தம்முடைய சொந்த தாயை பற்றி பேசுபவரைப் போலவே தோன்றுகிறார். தமது வயது மற்றும் வளர்ப்பின் காரணமாக அதிக அமைதியாக இருக்கிற தீவிர சீமோன், ஆம், அவர்களுடைய சமாதானம் ஏற்கனவே நம் இருதயங்களில் வந்து சேர்ந்திருக்கிறது என்று. நாம் சீக்கிரமாக இறங்கி போவோம் என்கிறார் ராயப்பர். நாம் இந்த பாதை வழியே இறங்கி போவோம். நாசரேத்து ஊரார் யாரும் நாம் வந்து சேர்வதை பார்க்க அவ்வளவாக வாய்ப்பில்லை. அவர்கள் நம்மை தாமதிக்க வைப்பார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து விலகி போய் விடுவீர்கள். உங்கள் தாயும் உங்களை பார்க்க ஆவலாக இருக்கிறாள். ஓ, எங்கள் தாய் மரியாதையுடன் தான் இருக்கிறார்கள் என்பதால் நீர் நிச்சயமாக இருக்கலாம்.
சீமோன், அவர்கள் அநேகமாக எப்போதுமே அங்கேதான் இருப்பார்கள். மரியம்மாள் அப்பம் சுடுகிறார்கள் என்பதாலும் அந்த நோயாளியான சிறுமி அங்கே இருப்பதாலும் அவர்களும் அங்கேதான் இருப்பார்கள். சரி, நாம் இந்த பாதையில் போவோம். அல்பேயுசின் சமையலறை தோட்டத்தின் பின்பக்கமாக நாம் கடந்து சென்று எங்கள் வீட்டின் புதர்வேலிக்கு நாம் போய் சேர்வோம் என்கிறார் சேசு. தொடக்கத்தில் மிக செங்குத்தாக இருக்கிற ஒரு பாதையில் அவர்கள் வேகமாக இறங்குகிறார்கள். அதன் பின் அந்த பட்டணத்திற்கு அருகில் அதிக மென்மையானதாக ஆகியிருக்கிறது. அவர்கள் ஒலிவ தோப்புகளின் நூடாகவும் பயிர்களற்ற சிறு வயல்களின் வழியாகவும் போகிறார்கள். பட்டணத்தில் உள்ள முதல் சமையலறை தோட்டங்களுக்கு அருகாக அவர்கள் கடந்து செல்கிறார்கள். தோட்டங்களை சுற்றியுள்ள உயரமான இலைகள் அடர்ந்த புதர்வேலிகள் தோட்டங்களில் நடமாடி கொண்டிருக்கிற அல்லது துவைத்து கொண்டிருக்கிற அல்லது வீடுகளுக்கு பக்கத்தில் உள்ள புல்தரைகளில் மீது துவைத்த துணிகளை பரப்பி கொண்டிருக்கிற வீட்டெஜமானிகள் அவர்கள் கடந்து போவதை கவனிக்க விடாமல் தடுக்கின்றன. அந்த வேலிகளின் மேலாக கனிகள் நிரம்பிய மரக்கிளைகள் தொங்குகின்றன அல்லது சுண்ணாம்பு காரையால் அன்றி கற்களால் கட்டப்பட்டுள்ள சிறு சுவர்கள் பழத்தோட்டங்களிலிருந்து வெளியே தொங்கிக் கொண்டிருக்கிற கிளைகளால் முழுவதுமாக மூடப்பட்டுள்ளன. மாதாவின் சமையலறை தோட்டத்தின் ஒரு பக்க எல்லையாக இருக்கிற ஒரு புதர்வேலி இப்போது ஏராளமாக பூத்துள்ள மல்லிகை கொடியாலும் எனக்கு பெயர் தெரியாததும் தோட்டத்தின் உள்ளிருந்து தங்கள் கிளைகளை புதர்வேலியை நோக்கி நீட்டி அதை அதிக அடர்த்தியாகவும் அதிக அழகானதாகவும் செய்கிற ஒரு மலர்ச்செடியின் அசைவாடுகிற அல்லிவட்டங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஹார்தான் முட்செடி இளந்தளிர் காலத்தில் பூ பூத்த பிறகு அல்லது சிறு கனிகள் இலையுதிர் காலத்தில் மாணிக்க நிறமாக மாறிய பிறகு வழக்கமாக இந்த புதர்வேலி குளிர்காலத்தில் முட்செடிகளின் ஒரு பின்னலால் மூடப்பட்டதாகவும் கோடை காலத்தில் இலைகள் அடர்த்தியாக நிரம்பியதாகவும் ஒரு கருந்தலை ராப்பாடி புதர்வேலியின் அடர்த்தியான பகுதியில் இருந்து பாடிக்கொண்டிருக்கிற புறாக்களின் கூதல் ஒலி தோட்டத்திற்கு உள்ளிருந்து கேட்கிறது. வேலியும் பாதுகாக்கப்பட்டுள்ளது, பூத்திருக்கிற கிளைகளால் மூடப்பட்டுள்ளது என்று யாகப்பர் கூறுகிறார். அவர் தோட்டத்தின் பின்பக்கமுள்ள நாட்டுப்புற தன்மையுள்ள கதவை பார்க்கும்படி மற்றவர்களுக்கு முன் ஓடியிருக்கிறார். அது பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படாமல் இருந்த பிறகும் அருளுக்காகவும் சிந்தைகைக்காகவும் ராயப்பரின் வண்டி உள்ளே போகவும் வெளியே வரவும் திறக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. நாம் சந்தின் வழியாக போய் கதவை தட்டுவோம். என் தாய் இந்த பாதுகாப்பு வேலி சிதைக்கப்பட்டிருப்பதை கண்டால் துன்பப்படுவார்கள் என்கிறார் சேசு. அவர்களுடைய சுற்றிலும் அடைக்கப்பட்ட தோட்டம் என்று வியந்து கூறுகிறார் அல்பேயுசின் யூதா. ஆம், அவர்களே அதன் ரோஜாவாக இருக்கிறார்கள் என்கிறார் தோமையார். முட்களின் நடுவில் லீலியைப் போல என்கிறார் யாகப்பர். முத்திரையிடப்பட்ட நீர்ச்சுனை என்கிறார் தீவிர சீமோன். அதைவிட மேலாக அழகிய மலையிலிருந்து பிரவகித்து பொங்கி பாய்கிற உயிருள்ள தண்ணீரின் கிணறு பூலோகத்திற்கு ஜீவியத்தின் தண்ணீரை தருகிறது. அது தன் சுகந்தமுள்ள அழகோடு பரலோகத்தை நோக்கி பாய்கிறது என்கிறார் சேசு. அவர்கள் உம்மை கண்டு சீக்கிரம் மகிழ்ச்சி அடைவார்கள் என்கிறார் யாகப்பர். கொஞ்ச காலமாகவே நாம் அறிந்து கொள்ள ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை எனக்கு சொல்லும் சகோதரரே. நீர் மரியம்மாளை எப்படி பார்க்கிறீர்? ஒரு தாயாகவா அல்லது ஒரு பிரஜையாகவா? அவர்கள் உம்முடைய தாய், ஆனாலும் அவர்கள் ஒரு ஸ்திரீயாக இருக்கிறார்கள். நீரோ கடவுளாக இருக்கிறீரே என்று கேட்கிறார் ததேயுஸ்.
ஒரு சகோதரியாகவும் ஒரு மணவாளியாகவும், உன்னத சங்கீதம் கூறுகிற ஒரு மணவாளியாகவும், கடவுளின் சந்தோஷமாகவும் அவருடைய மீதமாகவும் மனிதனுடைய தேற்றரவாகவும் பார்க்கிறேன். மனிதனாகிய எனக்கு தேற்றரவாகவும் பார்க்கிறேன். சர்வேஸ்வரனாகவும் மனிதனாகவும் நான் எல்லாவற்றையும் மரியாயிடம் காண்கிறேன். எல்லாவற்றையும் அவர்களில் கொண்டிருக்கிறேன். பரலோகத்தில் தம திருத்துவத்தின் இரண்டாம் ஆளுடைய சந்தோஷமாகவும் வார்த்தையானவருடையவும் பிதாவினிடையவும் இஸ்பிரித்துவானவருடையவும் சந்தோஷமாகவும் இருந்த அவர்கள் இப்போது மனு உருவான தேவனுடைய சந்தோஷமாக இருக்கிறார்கள். இனி மகிமைப்படுத்தப்பட்ட மனிதனாகிய சர்வேஸ்வரனுடைய சந்தோஷமாக இருப்பார்கள். என்ன ஒரு பரம ரகசியம்! ஆக சர்வேஸ்வரன் தம்முடைய இன்பங்களை இருமுறை தம்மிடமிருந்து விலக்கி கொண்டிருக்கிறாரா? உம்மிலும் மரியாயிலும். அப்படி செய்துதான் அவர் உம்மை பூலோகத்திற்கு தந்தாரா? எத்தகைய ஒரு தெய்வ சிநேகம் இது! நீர் அப்படித்தான் சொல்ல வேண்டும். நேசமானது மரியாயையும் சேசுவையும் பூலோகத்திற்கு தரும்படி தம திருத்துவத்தை தூண்டி இருக்கிறது என்கிறார் யாகப்பர். மேலும் சர்வேசனாகி இருக்கிற உம்மை பற்றி அல்ல, ஆனால் தம்முடைய ரோஜா மலராக இருப்பவர்களாகிய மாதாவை பொறுத்தவரை அந்த தெய்வீக மலரை பாதுகாக்க எந்த தகுதியும் இல்லாத மனுக்குலத்திடம் அவர்களை ஒப்படைக்க அவர் பயப்படவே இல்லையா என்று கேட்கிறார் தோமையார். தோமாஸ், உன்னத சங்கீதம் உனக்கு பதில் சொல்கிறது. சமாதானமுள்ளவர்களுக்கு ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அவர் தோட்டத்தை பராமரிக்கிறவர்களிடம் அதை ஒப்படைத்தார். அவசங்கைப்படுத்துகிறவனால் தூண்டப்பட்ட அந்த தேவ நிந்தனையாளர்கள் அதை சொந்தமாக கொண்டிருப்பதற்கு பெரும் தொகைகளை செலுத்தியிருப்பார்கள். அதாவது அதை கெடுப்பதற்கு எல்லா பாவ கவர்ச்சிகளையும் அதற்கு தந்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவருடைய அந்த அழகிய திராட்சை தோட்டம் தானாகவே தன்னை கவனித்து கொண்டது. அது ஆண்டவருக்கன்றி வேறு யாருக்கும் தன் கனிகளை தந்திராது. அது அவர் ஒருவருக்கே இதழ் விரித்து விலையேற பெற்ற பொக்கிஷமாகிய இரட்சகரை பிறப்பித்தது. அவர்கள் இப்போது வீட்டு வாசலுக்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். சேசு கதவை தட்டுகிற போது அல்பேயஸின் யூதா தம் அபிப்பிராயத்தை கூறுகிறார். கதவை திற, என் சகோதரி, என் மணவாளியே, என் நேசத்திற்குரிய மாசற்ற புறாவே என்று நீர் சொல்வது சரியாயிருக்கும் என்று சேசுவிடம் கூறுகிறார். ஆனால் கதவு திறந்து பரிசுத்த கன்னிகையின் மகா மதுரமுள்ள திருவதனம் தோன்றுகிற போது சேசு அவர்களை வரவேற்கும் விதமாக தம் கரங்களை விரித்தபடி அனைத்திலும் அதிக இனிமையுள்ள வார்த்தைகளை உச்சரிக்கிறார். அம்மா, ஓ மகனே, ஆசிர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும். சமாதானமும் நேசமும் உம்மோடு இருப்பதாக. அவை என் தாயோடும் இந்த வீட்டோடும் அதில் உள்ளவர்களோடும் இருப்பதாக என்று உள்ளே பிரவேசித்தபடி சேசு சொல்கிறார். மற்றவர்கள் அவரை பின்தொடர்கிறார்கள். அப்போஸ்தலர்களோடும் தம் மைத்துனரின் மக்களோடும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்ட பிறகு, உங்கள் தாய் அங்கே உள்ளே இருக்கிறாள், இரண்டு பெண் சீடர்களும் மும்முரமாக அப்பம் சுடுகிறார்கள், துணி துவைக்கிறார்கள் என்று மாதா விளக்குகிறார்கள். அவர்கள் தாயையும் மகனையும் தனியாக விட்டுவிட்டு விவேகத்தோடு வெளியே போகிறார்கள். நான் இதோ உங்களோடு இருக்கிறேன் அம்மா. நாம் கொஞ்ச காலத்திற்கு ஒன்றாக இருப்போம். மனிதரிடையே இவ்வளவு அதிக பயணங்கள் செய்த பிறகு வீட்டுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களிடமும் திரும்பி வருவது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது அம்மா. மனிதர்கள் அதிகம் அதிகமாக உம்மோடு அறிமுகம் உள்ளவர்களாகிறார்கள். உம்மை பற்றிய அத்தகைய அறிவினால் அவர்கள் இரு குழுக்களாக, உம்மை நேசிக்கிறவர்களின் குழுவாகவும் உம்மை வெறுக்கிறவர்களின் குழுவாகவும் பிரிகிறார்கள். பிந்திய குழு அதிக பெரிதாக இருக்கிறது. நான் தோற்கடிக்கப்பட இருப்பதை தீமை உய்த்துணர்கிறதம்மா. அதனால் அது கடும் கோபமாக இருக்கிறது. அந்த சிறுமி எப்படி இருக்கிறாள்? கொஞ்சம் பரவாயில்லை. ஆனால் அவள் மரிக்கும் தருவாயில் இருந்தாள். அவள் இப்போது உளரவில்லை என்பதால் அவளுடைய வார்த்தைகள் அதிக ஒதுக்குத்தன்மை உள்ளவையாக இருந்தாலும் அவள் காய்ச்சல் பிதற்றலில் இருந்தபோது பேசிய வார்த்தைகளோடு ஒத்துப்போகின்றன. நாம் அவள் கதையை மாற்றி எழுதிவிடவில்லை என்று சொல்வது ஒரு பொய்யா இருக்கும். பரிதாபமான சிறுமி. ஆம், ஆனால் தேவ பராமரிப்பு அவளை கண்காணித்து வந்தது. ஆனால் இப்போது எனக்கு தெரியவில்லை. ஆவ்ரியா ஒரு சிருஷ்டி என்ற முறையில் எனக்கு சொந்தமில்லை. அவளுடைய ஆத்மம் என்னுடையது. அவளுடைய சரீரம் வலேரியாவுக்கு சொந்தம். தற்போதைக்கு அவள் இங்கே தங்குவாள். மறப்பதற்காக மிர்த்தா அவளை சுவீகரித்து கொள்ள விரும்புவாள். எனக்கு தெரிகிறது. ஆனால் அந்த ரோமை ஸ்திரீயின் அனுமதியின்றி எதையும் செய்ய எனக்கு உரிமை தரப்படவில்லை. அவர்கள் பணம் கொடுத்து அவளை வாங்கினார்களா அல்லது வாக்குறுதிகளின் ஆயுதத்தை மட்டும் பயன்படுத்தினார்களா என்பது கூட எனக்கு தெரியாது. அந்த ரோமை ஸ்திரீ அவளை உரிமை கொண்டாடும் போது நான் உமக்கு பதிலாக போவேன் மகனே. நீர் போவது சரியல்ல. உம்முடைய தாய் இதை பார்த்து கொள்ள விட்டுவிடும். இஸ்ரேலில் அற்ப பிறவிகளாயிருக்கிற பெண்களாகிய நாங்கள் போய் புறஜாதியரோடு பேசினால் அது அவ்வளவாக கவனிக்கப்படுவதில்லை. மேலும் உம்முடைய தாய் உலகத்தால் மிகவும் அறியப்படாதவளாக இருக்கிறாள். பொதுமக்களில் ஒருத்தியாக ஒரு யூத ஸ்திரீ தன் மேற்போர்வையால் மூடப்பட்டவளாக திபேரியாசின் தெருக்களின் வழியாக சென்று ஒரு ரோமை ஸ்திரீயின் வீட்டுக்கதவை தட்டுவதை யாரும் கவனிக்க மாட்டார்கள். நீங்கள் ஜொஹனாவின் வீட்டுக்கு போகலாம். போய் அங்கே அந்த சீமாட்டியோடு பேசலாம். அப்படியே செய்கிறேன் மகனே. உம் இருதயம் விடுதலை பெறுவதாக. சேசு, மிகவும் துயரமாக இருக்கிறீர். எனக்கு புரிகிறது. உமக்காக மிக கூடுதல் காரியங்களை செய்ய நான் ஆசையாக இருக்கிறேன். நீங்கள் மிக கூடுதல் செய்கிறீர்கள் அம்மா. நீங்கள் செய்கிற எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு நன்றி. நான் செய்யும் உதவி மிக குறைவு மகனே. ஏனென்றால் நீர் நேசிக்கப்படும்படி செய்வதிலும் நீர் மகிழ்ச்சி அனுபவிக்க அனுமதிக்கப்படும் வரையிலும் உமக்கு மகிழ்ச்சி தருவதிலும் நான் வெற்றி பெறவில்லை. ஆகவே நான் என்னவாயிருக்கிறேன்? ஒரு பரிதாபத்திற்குரிய சீடப்பெண். உண்மையில் அம்மா, அம்மா, அப்படி சொல்லாதீர்கள். உங்கள் ஜெபங்களின் வழியாகத்தான் என் பலம் என்னிடம் வருகிறது. என் மனம் உங்களை பற்றி நினைப்பதில் இளைப்பாறுகிறது. பார்த்தீர்களா, என் சிரசு உங்களை ஆசீர்வதிக்கப்பட்ட இருதயத்தின் மீது சாய்ந்திருக்கும் போது என் இருதயம் ஆறுதலை கண்டடைகிறது. என் மாதாவே, என் சேசு சுவரை ஒட்டி இருந்த பெட்டியின் மீது உட்கார்ந்திருக்க மாதா அவருக்கு முன் நின்று கொண்டிருப்பதால் அவர் தம் மாதாவை தம் பக்கமாக இழுத்து தமது நெற்றி அவர்களுடைய திருமார்பில் சாய்த்திருக்கிறார்.
அவர்கள் மென்மையாக அவருடைய சிரசை வருடுகிறார்கள். நேசத்தின் ஒரு இடைவெளி. அதன் பின் சேசு தம் சிரசை உயர்த்தி எழுந்து நின்று, நாம் மற்றவர்களிடமும் அந்த சிறுமியிடமும் போவோம் என்று சொல்கிறார். அவர் தம் தாயோடு வெளியே சமையலறை தோட்டத்திற்குள் போகிறார். நோயாளியான சிறுமி இருக்கிற அரை வாசலில் நிற்கிற 3 பெண் சீடர்களும் அப்போஸ்தலர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சேசுவை அவர்கள் காண்கிற போது அவர்கள் மௌனமாகிறார்கள், முழந்தாளிடுகிறார்கள். உனக்கு சமாதானம் அல்பேயுசின் மேரி. உங்களுக்கும் தான் மிர்த்தா, நவோமி. சிறுமி தூங்கிக் கொண்டிருக்கிறாளா? ஆம், தூங்குகிறாள். அவளுக்கு இன்னும் காய்ச்சல் குணம் இருக்கிறது. அவளுடைய காய்ச்சல் அவளை மதிமயக்குகிறது, அவளை விழுங்குகிறது. இது இப்படியே தொடர்ந்து நீடித்தால் அவள் இறந்து போவாள். அவளுடைய பலவீனமான உடல் இந்த நோயை எதிர்த்து நிற்காது. அவளுடைய மனம் நினைவுகளால் நிலை குலைந்திருக்கிறது என்கிறாள் அல்பேயுசின் மேரி. ஆம், மேலும் அவள் எந்த செயலும் செய்வதில்லை. ஏனென்றால் இனியும் எந்த ரோமையனையும் நான் காணாதிருக்கும்படி தான் சாக விரும்புவதாக அவள் சொல்கிறாள் என்று அதை உறுதிப்படுத்துகிறாள் மிர்த்தா. நாங்கள் ஏற்கனவே அவள் மீது பிரியமாயிருப்பதால் இது எங்களை துக்கப்படுத்துகிறது என்கிறாள் நவோமி. பயப்படாதீர்கள் என்று சேசு பதில் சொல்கிறார். அவர் அந்த சிறு அறையின் வாசல் வரைக்கும் போய் அந்த திரையை உயர்த்துகிறார். கதவை பார்க்கிற சுவரையொட்டி இருக்கிற சிறு படுக்கையில் அந்த சிறுமியின் சிறிய ஒடுங்கிய முகம் தெரிகிறது. அது கன்னத்து எலும்புகளில் வெளிரி சிவப்பாக இருக்கிறது. ஆனால் மற்ற பாகங்கள் பனிவெண்மையாக அவளுடைய நீண்ட பொன்னிற முடி திரளுக்குள் புதைந்து காணப்படுகின்றன. அவள் அமைதியற்ற விதமாக தூங்கிக் கொண்டிருக்கிறாள். தன் பற்களினூடாக விளங்கிக் கொள்ள முடியாத வார்த்தைகளை மிக மெதுவாக உச்சரிக்கிறாள். போர்வைகளின் மீது கிடக்கிற தனது கரத்தை கொண்டு அவள் அவ்வப்போது தான் எதையோ ஏற்க மறுப்பது போன்ற செய்கை செய்கிறாள். சேசு உள்ளே பிரவேசிக்கவில்லை. அவர் பரிவன்போடு அவளை பார்க்கிறார். அதன் பின் உரத்த குரலில், ஆவ்ரியா வா, உன் இரட்சகர் இங்கே இருக்கிறார் என்று அவளை அழைக்கிறார். திடீரென்று சிறுமி தன் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்கிறாள். சேசுவை பார்க்கிறாள். கதறியபடி எழுந்து தனது நீண்ட தொலதொலப்பான அங்கியில் வெறுங்காலோடு அவரை நோக்கி ஓடி அவருடைய பாதங்களில் முழந்தாளிட்டு, ஆண்டவரே, இப்போது நீர் நிஜமாகவே என்னை விடுவித்து விட்டீர் என்கிறாள். அவள் குணமாகி விட்டாள். பார்த்தீர்களா? முதலில் சத்தியத்தோடு அவள் அறிமுகமாக வேண்டும் என்பதால் அவளால் சாக முடியாது. தம்முடைய பாதங்களை முத்தமிட்டு கொண்டிருக்கிற அந்த சிறுமியிடம் அவர் எழுந்து சமாதானத்தோடு ஜீவிப்பாயாக என்று சொல்கிறார். இப்போது காய்ச்சல் இல்லாத அவளுடைய சிரசின் மீது தம் கரத்தை வைக்கிறார். ஆவ்ரியா ஒருவேளை திவ்ய கன்னிகையினுடையவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தனது நீண்ட லினன் ஆடையில் ஒரு சமணசை போல தோன்றுகிறாள். அந்த ஆடை அவளுக்கு பின்னால் தரையில் விழுந்து கிடக்கும் அளவுக்கு நீண்டதாயிருக்கிறது. அவளுடைய அவிழ்ந்திருக்கிற தலைமுடி ஒரு மேற்போர்வையைப் போல அவளுடைய ஒல்லியான உடல் மீது பரவி கிடக்கிறது. இப்போது தான் இறங்கியுள்ள காய்ச்சலின் காரணமாகவும் இப்போதுதான் அவளை நிரப்பியுள்ள சந்தோஷத்தின் காரணமாகவும் அவளுடைய சாம்பல் நிற கண்கள் இன்னும் பிரகாசமாயிருக்கின்றன. போய் வருகிறேன், நாங்கள் தச்சு பட்டறைக்குள் போகிறோம், நீங்கள் சிறுமியையும் வீட்டையும் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இயேசு தமது 4 அப்போஸ்தலர்களோடும் பின்தொடர அர்ச்சிஷ்ட சூசையப்பரின் பழைய பட்டறைக்குள் போகிறார். அவர்கள் இப்போது பயன்பாட்டில் இல்லாத பெஞ்சுகள் மீது அமர்கிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமென்.